அன்பு சகோதரர்களே, எனவே பாவ மன்னிப்பை அதிகமாக கேட்பதற்கு நாம் இந்த நாட்களிலே கடமைப்பட்டிருக்கிறோம். ரமதானை குறித்து பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுதே இந்த பாவ மன்னிப்பை மையப்படுத்தி தான் பேசியிருக்கிறார்கள். எந்த ஒரு மனிதர் ரமதானை அடைந்தார், ரமதானின் மூலம் அவர் மன்னிப்பை பெறவில்லை என்றால், இந்த ரமதானினுடைய நாட்களிலே நல்ல அமல்கள் செய்து ஆர்வப்பட்டு தொழுது குர்ஆன் ஓதி தான தர்மங்களிலே ஈடுபடாமல் எந்த நன்மையும் செய்யாமல் அல்லாஹுவிடத்தில் அவர் மன்னிப்பை பெறவில்லை என்றால் அவர் அல்லாஹ்வின் அருளை விட்டும் தூரம் போய்விடட்டும், அவருக்கு நாசம் ஏற்பட்டு விடட்டும் என்று ஜிப்ரீல் துவா செய்ய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் சொன்னார்கள், அதை ஆமோதித்தார்கள் என்பதை ஹதீசுகள் சொல்லுகிறது. இப்ப ரமலானின் முக்கியமே மன்னிப்பை பெறுவதுதான். கடந்த ஒரு ஆண்டுகள் நம் வாழ்க்கையில் தவறி போய்விட்ட காலங்களில் செய்த தவறுகளுக்கெல்லாம் மன்னிப்பை பெறுவதுதான் இந்த ரமலானின் பிரதான நோக்கம்.
Karim's Biryani Paradise at Liberty and Catering Services, கோடம்பாக்கத்தின் அறுசுவை அடையாளம்.
இந்த நாட்களில் என்ன துவா ஓத வேண்டும் என்பதையும் கற்றுத்தந்தார்கள். அல்லாஹும்ம ஃபிர் லனா துனூபனா வ ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்கள், எங்களின் தவறுகள் எல்லாவற்றையும் மன்னித்து விடு, எல்லாவற்றையும் மன்னித்து விடு, எங்களை பிழை பொறுத்து விடு என்ற பொருளை பொருளை தரக்கூடிய இந்த துவாவை நீங்கள் ஓதி வாருங்கள் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்தார்கள். அன்பு சகோதரர்களே, பாவ மன்னிப்பு ஒவ்வொரு நாளும் நம்மோடு இணைந்திருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் காலை கண் விழித்தது முதல் இரவு படுக்கைக்கு செல்லும் பொழுது, இன்றைய நாள் நான் என்ன தவறு செய்தேன், நான் என்ன பாவம் செய்தேன், என்ன தீமைகளை நான் செய்திருக்கிறேன் என்று நினைத்து செய்த தவறுக்கும் தீமைகளுக்கும் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்டுவிட்டு தான் படுக்கைக்கு செல்ல வேண்டும். இது நல்லோர்களின் பண்பு என்று வரலாற்று பூர்வமாக நிரூபணமாக இருக்கிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், மன் லசிமல் இஸ்திக்ஃபார மன் லசிமல் இஸ்திக்ஃபார ஜஅலல்லாஹு லஹு மின் குல்லி மின் குல்லி லீகின் மஹ்ரஜா வ மின் குல்லி ஹம்மின் ஃபரஜா வரஸ்ஸகஹு மின் ஹைஸு லா யஹ்தசிப். யார் பாவ மன்னிப்பை வளமையாக்கி கொண்டாரோ, அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்வதை அவர் பற்றி பிடித்துக் கொண்டாரோ, மூன்று விதமான விஷயங்களை அவர் தன் வாழ்க்கையில் பார்ப்பார். மூன்று நிச்சயம் அவருக்கு கிடைக்கும். ஒன்று, நாயகம் சொன்னார்கள், வ மின் குல்லி லீகின் மஹ்ரஜா, அவருக்கு இருக்கக்கூடிய எல்லா நெருக்கடிகளும் தீர்ந்து போகும், அவருக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். எப்பொழுது? யார் பாவ மன்னிப்பு கேட்பதில் தொடர்படியாக இருக்கிறார். ஏதோ ஒரு நாள் பத்து முறை அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்வது என்பதல்ல, ஏதாவது மாதத்திற்கு ஒருக்க அல்லது வாத வாரத்திற்கு ஒரு நாள் வெள்ளிக்கிழமை வந்து அஸ்தக்ஃபிரா அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொல்வதல்ல.
தினசரி யார் இந்த பாவ மன்னிப்பை வளமையாக்கிக் கொள்கிறாரோ, பற்றி பிடித்துக் கொள்கிறாரோ, அவருக்கு என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் இருக்கிறதோ பிரச்சனைகளுக்கு தீர்வை அல்லாஹ் தருவான். இரண்டாவது முக்கியமான விஷயம், வமின் குல்லி ஹம்மின் ஃபரஜா, அவருக்கு இருக்கக்கூடிய கவலைகளுக்கெல்லாம் அல்லாஹ் மருந்தை தருவான். கவலைகள் இல்லாதவர்கள் உலகத்தில் யார் உண்டு? பிரச்சனைகள் இல்லாதவர்கள் உலகத்தில் யார் உண்டு? எல்லோருக்கும் அவரவருடைய பிரச்சனை பெரிது. எனக்கு என் பிரச்சனை பெரிதென்றால் உங்களுக்கு உங்கள் பிரச்சனை பெரிது. பிரச்சனை இல்லாதவர், கவலை இல்லாதவர் என்று உலகத்தில் யாரையும் இனம் காட்ட முடியாது. நாயகம் சொன்னார்கள், இஸ்திக்ஃபார் செய்வதை, பாவ மன்னிப்பு செய்வதை நீங்கள் எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கும், உங்கள் கவலைக்கும் மருந்தை அல்லாஹ் தருவான். மூன்றாவது நாயகம் சொன்னார்கள், வரஸ்ஸகஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப், அவர் நினைத்து பார்க்காத புறத்திலிருந்து அல்லாஹ் அவருக்கு ரிசுக்கை கொண்டு வந்து கொடுப்பான். ரிசுக்கிற்குத்தானே நாம் காலையிலிருந்து கண் விழி கண் விழித்தது முதல் கண்ணயரும் வரை அனுதினமும் பாடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். நமக்கும் நம் குடும்பத்திற்கும் நம் சந்ததிகளுக்கும் தேவையான வாழ்வாதாரங்களை பெருக்கிக் கொள்வதற்கு தானே நாம் முயற்சிகளை எடுக்கிறோம். நாயகம் சொல்லுகிறார்கள், நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்வதை வளமையாக்கிக் கொள்ளுங்கள், நீங்கள் நினைத்து பார்க்காத இடத்திலிருந்து உங்களுக்கு ரிசுக்கு வரும். தெரியாது எங்கிருந்து வருகிறது என்று தெரியாது, அல்லாஹ் கொண்டு வந்து உங்கள் கைகளில் சேர்ப்பார். ஒரு விஷயம்தான், நீங்கள் பாவ மன்னிப்பை வளமையாக்கிக் கொள்ள வேண்டும். சிலருக்கு உலகத்திலே பணம் காசு இல்லையே என்று கவலை, சிலருக்கு ஏனடா இவ்வளவு காசு என்று கவலை, சிலருக்கு பிள்ளை குட்டிகள் இல்லையே என்று கவலை, சிலருக்கு பிள்ளைகளை வைத்தே பிரச்சனை, சிலருக்கு பதவிகளும் பட்டங்களும் இல்லையே என்று கவலை, சிலருக்கு ஏனடா இந்த பதவிக்கும் பட்டத்திற்கும் வந்து தொலைந்தோம் என்று கவலை. இப்ப கவலையும் பிரச்சனையும் இல்லாதவர்கள் உலகத்தில் யாரும் இல்லை. இப்ப கவலைக்கும் பிரச்சனைகளுக்கும் மருந்தாக நாயகம் கற்றுத்தருகிறார்கள். ரொம்பவும் எளிமையானது, நீங்கள் பாவ மன்னிப்பை தினசரி செய்து வாருங்கள். நாயகத்தை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் சொல்வான், யக்ஃபிரு லக்கல்லாஹு மா தகத்தம மின் தம்பிக வ மா தஅக்கர், நீங்கள் செய்த முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டது. முன்பின் பாவங்கள் அத்துணையும் பிழை பொறுக்கப்பட்டவர்கள் நீங்கள் என்று நாயகத்தை பற்றி சொல்லுகிறார். அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹி ஃபீ குல்லி யௌமின் மிஅத மர்ரா, ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விடத்தில் நான் நூறு முறை பாவ மன்னிப்பு கேட்கிறேன், நூறு முறை அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொல்லுகிறேன். இங்கே கவனிக்க வேண்டும், சொல்வது நீங்களோ நானோ அல்ல, நாயகம் சொல்லுகிறார்கள். பாவம் என்றால் என்னவென்றே தெரியாதவர்கள், பாவத்தை விட்டு பாதுகாக்கப்பட்டவர்கள், மஅசூமீன்கள், பாவத்தை விட்டு அவர்கள் முழுவதுமாக தடுக்கப்பட்டவர்கள். அந்த நாயகம் என் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நூறு முறை அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லாமல் அந்த நாள் நிறைவு பெறுவதில்லை என்கிறார்கள் என்றால் இங்கே கவனப்படுத்த வேண்டும். ஒரு முஸ்லிம், ஒரு மூமின் இஸ்திக்ஃபாரை எந்த அளவிற்கு கையில் எடுக்க வேண்டும் என்பதை நாயகம் கற்றுத் தருகிறார்கள். எனவேதான் பெரும் பெரும் பிரச்சனைகளாக நினைத்த விஷயங்களை கூட அல்லாஹ் மலை போன்று இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் அல்லாஹ் பணியாக மாற்றி கொடுத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. பெரும் பூதாகரமாக எழுந்த பிரச்சனைகள் கூட, எதிரிகளின் சூழ்ச்சிகள் கூட, நயவஞ்சகர்களின் குள்ள நரித்தனத்தை கூட, கூட இருந்து குளிபறிக்கக்கூடிய நபர்களின் சேஷ்டைகளை கூட அல்லாஹ் இல்லாமல் ஆக்கினான் என்றால் அங்கே சூட்சுமம் ஒன்று இருக்கிறது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்வதை வழமையாக்கியிருந்தார்கள். ஹதீஸிலே வரும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் அன்பு சஹாபாக்கள் மிக முக்கியமான நபித்தோழர் சையதுனா அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த காலத்திலேயே அவர் மிகப்பெரிய மில்லினியர், பெரிய கோடீஸ்வரர். எந்த அளவிற்கு அவரின் சொத்து மதிப்புகள் இருந்தது என்று வரலாற்று ஆசிரியர்கள் கணக்கெடுத்து சொல்கிறார்கள். அவருடைய மனைவிமார்கள் நாலு பேராம். அந்த நாலு மனைவிமார்களில் ஒரு மனைவிக்கு மட்டும் கிடைத்த பங்கு மட்டும் லட்சங்களை தாண்டும். லட்சங்கள் என்றால் நான் நம்மூர் பைசாவில் சொல்லவில்லை, திருகங்களில் சொல்கிறேன். லட்சங்களை தாண்டுகிற அளவிற்கு ஒரு பெண்ணுக்கு அந்த பங்கு கிடைத்தது. பிள்ளைகள் இருந்தால் எட்டில் ஒரு பங்கு தான் பெண்ணுக்கு, அவ்வளவு கிடைத்தது என்று வரலாற்றிலே எழுதி வைத்திருக்கிறார்கள். மிகப்பெரிய செல்வந்தர், மிகப்பெரிய காசு பணத்திற்கு அதிபதி அவர். ஆனால் ஒரு நாள் இது போன்ற ரமலானுடைய நாட்களிலே நோன்பு திறக்கிற சமயம் அல்லாஹ்விடத்தில் துவா செய்து கொண்டிருக்கிற பொழுது கண்ணிலிருந்து கண் கண்ணிலிருந்து கண்ணீரை வடித்தவாறு அல்லாஹ்விடத்தில் துவா செய்தார்களாம். அவரின் துவாவை நீங்கள் கவனியுங்கள். யா அல்லாஹ், இவ்வளவு செல்வத்தை எனக்கு தந்திருக்கிறாய், இவ்வளவு பொருளாதாரத்தை எனக்கு நீ வளமாக கொடுத்திருக்கிறாய், என் தோழர்களில் முந்தி உள்ள நபித்தோழர்களில் நிறைய பேருக்கு சரியான உணவு கூட இல்லை, உடுத்த கூட ஆடை இல்லை, கஃன் பொறிவதற்கு கூட அவர்களுக்கு நிறைவான ஆடை இல்லாமல் தான் உலகத்தை விட்டு போனார்கள். அல்லாஹ், இவ்வளவு எனக்கு கொடுத்திருக்கிறாயே, உன்னிடத்திலே இதற்கு நான் எப்படி பதில் சொல்ல போறேன் தெரியவில்லையே என்று அழுதார்களாம் அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு. இவ்வளவு எனக்கு செல்வத்தை தந்திருக்கிறாயே அல்லாஹ், உனக்கு நான் இதை குறித்து நான் எப்படி பதில் சொல்ல போறேன் தெரியவில்லையே என்று அழுதார்கள் என்ற வரலாற்று குறிப்பை பார்க்கிறோம். இப்போ ஒருபுறம் செல்வத்தை கொடுத்தவர்கள் கவலைப்படுகிறார்கள், இதற்கு நான் எப்படி கேள்வி கணக்கு பதில் சொல்ல என்று. இன்னொரு புறம் நாயகத்திடத்தில் செல்வத்தை கேட்டு வந்தவர்களும் உண்டு. சாலபத்து பின் ஹாத்தப் என்ற ஒருவர், எனக்கு வேண்டும் செல்வம், பொருள் வேண்டும், ஆசை இருக்கிறது, எனக்கு அல்லாஹ் தந்தால் நிறைய கொடுப்பேன். வமின்ஹும் மன் ஆஹதல்லாஹ லயின் ஆத்தானா மின் ஃபத்லிஹி லனஸத்தகன்ன வலனகூனன்ன மினஸ் சாலிஹீன். குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான், சிலர்கள் இருக்கிறார்கள் நபியிடத்திலே வந்து உறுதியாக சொல்கிறார்கள், எனக்கு அல்லாஹ் ரிசுக்கை தந்தால் நான் அல்லாஹ்வின் பாதையில் ஏழை எளிய மக்களுக்கு இல்லாதவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பேன் என்று சொல்கிறார்கள். அடுத்து அல்லாஹ் சொன்னான், அதே போன்று நாயகம் துவா செய்தார்கள், அவருக்கு கிடைத்தது, அல்லாஹ் நிறைய செல்வத்தை கொடுத்தான்.
அது கிடைப்பதற்கு முன்பாகவே பெருமானார் இடத்திலே சொல்லியிருந்தார்கள், நீ இப்படி இருப்பதுதான் சிறந்தது. சிலருக்கு அல்லாஹ் கொடுத்து சோதிப்பான், சிலருக்கு கொடுக்காமல் சோதிப்பான். எதுவாக இருந்தாலும் அந்த சோதனையை ஏற்றெடுத்துக் கொள்ள வேண்டும். இதுதான் முஸ்லிமின் தன்மை. நாயகம் சொன்னார்கள், நீ இப்படி இருப்பதுதான் சிறந்தது. செல்வம் வந்தால் அல்லாஹுவை மறந்து விடலாம், அல்லாஹுவின் நினைவு இல்லாமல் போய்விடலாம். இல்லை இல்லை, அஸ்தக்ஃபிருல்லாஹ், அப்படி எல்லாம் இல்லை, நான் நினைவோடு இருப்பேன், என் பொருளாதாரத்திற்கு என்ன பங்கையோ அதை சரியாக கொடுத்து விடுவேன் என்றெல்லாம் சொல்லிவிட்டு தான் போனார். ஆனால் காசும் பணமும் வந்த பிறகு எல்லாம் மறந்து போனது, எல்லாம் மறந்து போனது. அல்லாஹுவை மறந்தார், ரசூலை மறந்தார், ஜக்காத்தை மறந்தார், தொழுகையை மறந்தார். ஒவ்வொரு வக்தாக மிஸ் பண்ணியவர் கடைசியிலே ஜும்மாவை தவறவிட்டார். ஜக்காத் எதுக்கு நான் தர வேண்டும் என்று பேசினார். வரலாற்றை அதை முடிக்கிற பொழுது குர்ஆன் முடிக்கும். அப்படி செல்வம் கொடுக்கப்பட்டவர், எல்லாம் தருவேன் என்று சொன்னவர், செல்வத்தின் மீது ஆசை வைத்தவர், கடைசியிலே அவர் அவரிடத்திலிருந்து ஒரு பைசா கூட வாங்கக்கூடாது என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான். நாயகமும் வாங்கவில்லை, நாயக தோழர்களும் வாங்கவில்லை. அப்படியே அவர் உஸ்மான் ரலியல்லாஹுவின் காலத்தில் மரணித்து போனார் என்ற செய்திகள் இருக்கிறது. அன்பு சகோதரர்களே, நான் எதற்கு இதை சொல்கிறேன் என்றால், சிலருக்கு கவலைகள், அந்த கவலையினுடைய தீர்வாக எதை தேடுகிறார்கள்? ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், உங்கள் கவலைக்கும் உங்கள் பிரச்சனைக்கும் தீர்வாக நீங்கள் எதை வையுங்கள்? மக்ஃபிரத்தை வையுங்கள், பாவ மன்னிப்பை வையுங்கள். இந்த உம்மத்திற்கு கிடைக்கப்பட்ட மிகப்பெரிய வரம் பாவ மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் மன்னிப்பான். இந்த முஸ்லிம் உம்மத்திற்கு, குறிப்பாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உம்மத்திற்கு மட்டும் சில பிரத்யேக விஷயங்கள் அல்லாஹ் தந்தான். பிரத்யேக விஷயங்கள். அதிலே முக்கியமானது போரில் கிடைக்கப்பட்ட கனிமத் பொருட்கள். போரில் வெற்றி கொள்ளப்பட்டு கிடைக்கப்படுகிற கனிமத் பொருட்களை அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு ஹலாலாக்கி வைத்திருந்தான். முன்பெல்லாம் அப்படி கிடையாது. முன்னால் இருந்த சமூகத்திற்கு அவர்கள் வெற்றி கொள்ளப்பட்ட பொருட்களை எடுத்து ஒரு குவியல் குவித்து வைப்பார்கள். வானிலிருந்து வரும் ஒரு பெரிய நெருப்பு அப்படியே கரித்து விடும். அவங்களுக்கு ஹலால் இல்லை. ஆனால் இந்த உம்மத்திற்கு ஹலால். அதே போன்றுதான் அல் அருது குல்லுஹா மஸ்ஜித். இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்திற்கு மட்டும்தான் பூமி எல்லாம் பள்ளி. தொழ வேண்டும் என்றால் பள்ளிவாசலுக்கு வந்து தொழுவதின் மூலமாக ரெட்டிப்பாக பன்மடங்கு நன்மைகள் உண்டு. அதே நேரத்தில் தொழுகை நேரம் தவற தவறி போய்விடும் என்ற அச்சம் இருந்தால் எங்கு வேண்டாலும் சுத்தமாக இருந்தால் தொழுது கொள்ளலாம். ஒரே ஒரு கண்டிஷன் தான், பூமி சுத்தமாக இருக்க வேண்டும். நீங்கள் விரிப்பை விரித்து தொழுது கொள்ளலாம். இது இந்த உம்மத்திற்கு மட்டும் அல்லாஹ் கொடுத்த தனிச்சிறப்பு. முன்னால் உள்ள உம்மத்திற்கெல்லாம் இல்லை. அந்த குறிப்பிட்ட இடத்தில் போய் தான் தொழ வேண்டும், நேரமானாலும் பரவாயில்லை. அதே போன்றுதான் இந்த உம்மத்திற்கு கொடுத்த மிக தனிச்சிறப்புகளில் ஒன்று, அசுத்தம் நம்முடைய ஆடையில் பட்டுவிட்டால் தண்ணீர் விட்டு அதை கழுகி கொண்டால் போதும், தண்ணீர் விட்டு கழுகி கொள்ளலாம். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகத்திற்கெல்லாம் அசுத்தம் பட்டுவிட்டால் அப்படியே கத்திரியை வைத்து அந்த இடத்தை வெட்டி எறிந்து விட வேண்டும்.
கத்திரியை வைத்து வெட்டி எறிந்து விட வேண்டும். ஆனால் நபியின் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திற்கு அல்லாஹ் தண்ணீரை கொண்டு சுத்தம் செய்து கொள்ளுங்கள் போதும் என்றான். இன்னொரு முக்கியமான விஷயம், நாம் பாவம் செய்தால் நமக்கும் நம் இறைவனுக்கு மட்டும்தான் தெரிகிறது. வேறு யாராவது பார்த்தால் தெரியும், பார்க்கவில்லை என்றால் நமக்கும் ரப்புக்கும் மட்டும்தான் தெரியும். ஆனால் ஒரு சமூகம் இருந்தது, நமக்கு முன்னால் வாழ்ந்த சமூகங்களிலே ஒன்று இருந்தது. அவர்கள் இரவிலே பாவம் செய்துவிட்டால் காலையில் அவரின் வீட்டு வாசலிலே இந்த வீட்டுக்கு சொந்தக்காரர் இன்றைய ராத்திரி இப்படி ஒரு பாவம் செய்திருக்கிறார் என்று பொறிக்கப்பட்டுவிடும், அங்கே எழுதப்பட்டுவிடும். நீங்கள் நினைத்து பாருங்கள், இந்த காலத்தில் அப்படி இருந்தால் என்ன ஆகும்? தினசரி காலை ஃபஜருக்கு வரும் பொழுது எல்லோரும் வாளியும் கையுமாகத்தான் வருவார்கள் அதை அழிப்பதற்கு. அவ்வளவு பாவங்கள் நாம் செய்கிறோம். பாவத்தை அல்லாஹ் மறைத்திருக்கிறான், நமக்கும் ரப்புக்கும் மட்டும்தான் தெரிகிறது. ஆனால் ஒரு சமூகம் இருந்தது, அவர்கள் செய்த பாவங்கள் அவர்களின் வீட்டினுடைய வாசலிலே பொறிக்கப்படும். அதே போன்றுதான் மண்ணை பயன்படுத்தலாம். ஒது செய்வதற்கு தண்ணீர் இல்லை என்றால் மண்ணை வைத்து நீங்கள் தயமம் செய்து கொள்ளுங்கள் என்று இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் அனுமதியை தந்தார். வேறு எந்த உம்மத்திற்கும் அப்படியெல்லாம் கிடையாது. தண்ணீர் என்றால் தண்ணீர் தான் பயன்படுத்தியாக வேண்டும். அந்த வரிசையில் தான் இப்படி சிறப்பம்சங்களை பெற்ற இந்த உம்மத் இன்னொரு சிறப்பை பெறுகிறது. அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றால் ரெண்டு சொட்டு கண்ணீரை வடித்து அல்லாஹ்விடத்திலே கையேந்தினால் போதும், மன்னித்து விடுவான். மூசாவின் சமூகத்திற்கு அல்லாஹ் கொடுத்த தௌபா என்ன தெரியுமா? குர்ஆன் சொல்லுகிறது, ஃபதூபு இலா பாரிக்கும் ஃபக்துலு அன்ஃபுஸக்கும். அல்லாஹ்விற்கு நீங்கள் இணை கற்பித்து விட்டீர்கள். மூசா தூர்சினா மலைக்கு போகிற சமயத்தில் நீங்கள் அந்த விக்கிரகங்களை வணங்கி விட்டீர்கள், இப்பொழுது இணையாகிவிட்டது. இதற்கு மன்னிப்பு உங்களுக்கு வேண்டும் என்றால் உங்களை நீங்களே கொல்ல வேண்டும், தற்கொலை செய்து கொள்ளுங்கள். நீங்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த ஆயுதங்களை வைத்து நீங்களே உங்களை மாய்த்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொன்னான். அதுதான் உங்களுக்கு தௌபா. அந்த உம்மத்திற்கு தௌபா அதுதான். அதை செய்தால் அவர்களின் பாவம் மன்னிக்கப்பட்டுவிடும், நாளை மறுமையிலே அவர்கள் சுத்தமாகி விடுவார்கள். ஆனால் இந்த உம்மத்திற்கு அப்படியெல்லாம் இல்லை. தௌபா செய்ய வேண்டும் என்றால் இரண்டு இரண்டு ரக்காயை தொழ வேண்டும். உட்கார்ந்து அல்லாஹ்விடத்திலே இரண்டு சொட்டு கண்ணீரை வடித்து, கண்ணீர் வரவில்லை என்றாலும் பரவாயில்லை, வருவதை போன்று கொஞ்சம் பாவனை செய்தாவது அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை கேட்டுவிட்டால் நிச்சயம் அல்லாஹ் மன்னிக்க தயாராக இருக்கிறான் என்று பெருமக்கள் சொல்லித் தருகிறார். அன்பானவர்களே, அந்த மன்னிப்பை அதிகமாக பெறுவதற்குரிய நாட்கள் தான் இந்த ரமதானுடைய மையப்பகுதி என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலாவின் நபிமார்கள், உலகத்தில் அனுப்பப்பட்ட நபிமார்கள் எல்லாரும் பாவ மன்னிப்பு கேட்டிருக்கிறார்கள். ஹதீஸிலே வருகிறது, ஹதரத் பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துஆ தான் குர்ஆனில் பதிவாக இருக்கிறது. ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன்.
இந்த மரத்தின் பக்கம் போகாதீர்கள், இந்த பழத்தை உண்ணாதீர்கள் என்று அல்லாஹ் சொன்னான். ஆனால் இப்லீஸ் வழிகெடுத்தான். பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் அவர்களின் துணைவியாரும் உண்டார்கள். அங்கிருந்து அவர்கள் வெளியாக்கப்பட்டார்கள், பூமிக்கு தள்ளப்பட்டார்கள். கடைசியிலே அல்லாஹ் எப்படி மன்னித்தான் அவர்களை என்றால், அல்லாஹ் சொல்கிறான், நாம் அவருக்கு ஒரு இஸ்திக்பாரை கற்றுக் கொடுத்தோம், ஒரு பாவ மன்னிப்பை சொல்லிக் கொடுத்தோம். ரப்பனா வலம்னா அன்ஃபுசனா, அல்லாஹ்வே எங்கள் ஆத்மாவுக்கு நாங்கள் அநீதம் செய்து விட்டோம். வ இல்லம் தக்ஃபிர் லனா வத்தர்ஹம்னா, நீ எங்களை மன்னித்து எங்களின் மீது இரக்கம் காட்டவில்லை என்றால் லனகூனன்ன மினல் காசிரீன், அல்லாஹ் நாங்கள் நஷ்டவாளியாக போய்விடுவோம். இது யார் கேட்டதுவா? பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டதுவா. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்திருக்கிறார்கள் என்று குர்ஆன் சொல்கிறது. சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி செய்தார்கள் இஸ்திக்ஃபார்? அல்லாஹும்ம மக்ஃபிர்லி வலி வாலிதைய வலில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப். நீ எழுப்பி நிப்பாட்டப்படக்கூடிய அந்த மறுமை நாளிலே அல்லாஹ்வே என்னையும் நீ மன்னிக்க வேண்டும், என்னுடைய பெற்றோர்களையும் நீ மன்னிக்க வேண்டும், மூமின்களை எல்லாம் மன்னிக்க வேண்டும், உன்னிடத்திலே நான் மன்னிப்பை வேண்டி நிற்கிறேன் அல்லாஹ் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பாவ மன்னிப்பு கேட்டார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கேட்டது இஸ்திக்ஃபாரை குர்ஆன் சொல்கிறது. கால ரப்பி இன்னி அஊது பிக அன் அஸ்அலக மா லைஸ லீ பிஹி இல்ம் வ இல்லா தக்ஃபிர் லீ வ தர்ஹம்னி அகும் மினல் காசிரீன். தன் மகனை தன்னோடு சேர்ந்து கப்பலில் வந்துவிடு என்று அழைக்கும் பொழுது அல்லாஹ் சொன்னான், அது உங்கள் மகன் உங்கள் குடும்பத்தார் அல்ல, உங்கள் குடும்பத்தை சார்ந்தவன் அல்ல, உங்களுக்கு நேர் எதிரான கொள்கையில் இருக்கிறார், எனவே அவரை அழைக்காதீர்கள். ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள், நாம் பெத்த பிள்ளையா அல்லாஹ், அது எப்படி விட முடியும் என்று கேட்கிற பொழுதுதான் அல்லாஹ் சொன்னான், உங்களுக்கு சில விஷயங்கள் மறைமுகமான விஷயங்கள் தெரியாது, எனவே நீங்கள் எந்த விஷயத்தில் தெரியாதவர்களாக இருக்கிறீர்களோ அதை பத்தி கேட்காதீங்க. உடனே ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்தார்கள், வ இல்லம் தக்ஃபிர்லி வ தர்ஹம்னி அகும் மினல் காசிரீன். தெரியாமல் கேட்டுவிட்டேன் அல்லாஹ், என்னை நீ மன்னிக்கவில்லை என்றால், என் மீது நீ இரக்கம் காட்டவில்லை என்றால் நிச்சயமாக நான் கை சேதத்திற்குரிய ஆளாக மாறி போய்விடுவேன். ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துஆவை குர்ஆன் சொல்லுகிறது. ஹஜ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் ஒரு குறிப்பிட்ட ஊரிலிருந்து வெளியே போவது அல்லாஹ்வின் கட்டளை வருவதற்கு முன்னே போனார்கள். அவர்களின் அழிச்சாட்டியும் பெருக்க பெருக்கும் பொழுது அல்லாஹ்வின் உத்தரவு வருவதற்கு முன்பே போனார்கள். விளைவு என்ன ஆனது? மீன் வயிற்றுக்குள்ளே பல நாட்கள் இருந்தார்கள். அந்த மீன் வயிற்றிலிருந்து அவர்கள் எப்படி வெளியே வந்தார்கள்? குர்ஆன் சொல்லுகிறது, அவர் உள்ளே இருந்து அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்டார். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இந்த திக்ர் யார் ஓதிய திக்ர்? சையதுனா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் ஓதிய திக்ர். மீன் வயிற்றுக்குள்ளே இருந்து அவர்கள் ஓதிய திக்ர். குர்ஆன் சொல்லுகிறது, ஃபலௌலா அன்னஹு கான மினல் முஸப்பிஹீன் லலபிஸ ஃபீ பத்னிஹி இலா யௌமி யுபாஸூன். அந்த மீன் வயிற்றுக்குள்ளே இருந்து யூனுஸ் என்னை என்னை அழைத்தார், என்னை நினைத்து பார்த்தார், தன்னுடைய தவறுக்கு தன்னுடைய என்னிடத்திலே மன்னிப்பு கேட்டார். அவர் மட்டும் தஸ்பீஹ் செய்யக்கூடிய நபராக இல்லாமல் இருந்தால் மீன் வயிற்றுக்குள்ளே கியாமத் வரை இருந்திருப்பார்.
உள்ளே மட்டும் அவர் பாவ மன்னிப்பு கேட்காமல் இந்த திக்ரை ஓதாமல் அப்படியே இருந்திருந்தால் கியாமத்து வரை அது தொடர்ந்திருக்கும், அந்த மீன் வயிற்றுக்குள்ளேயே அவர் இருந்திருப்பார் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்லித் தருகிறார். இப்படி குர்ஆனில் ஏராளமான நபிமார்களை குறித்து அவர்கள் செய்த பாவ மன்னிப்புகளை குறித்து அடுக்கடுக்காக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சொல்லிக் கொண்டே இருக்கிறான். அன்பு சகோதரர்களே, உலகத்தில் அல்லாஹுவிற்கு பாவ மன்னிப்பை விட அடியார்கள் செய்யக்கூடிய அமல்கள் வேற எதுவும் பெரிதல்ல. அடியார்கள் கேட்கக்கூடிய தௌபாவும் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் உருகி கண்ணீர் வடித்து சிந்தக்கூடிய அந்த பாவ மன்னிப்பும் அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்துகிறது என்றார்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹதீஸிலே வருகிறது, முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவாக இருக்கிறது, இன்னல்லாஹ யப்சுத்து யதஹு பில் லைலி லியதூப முஸீஉன் நஹாரி. இரவெல்லாம் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். என்ன எதிர்பார்க்கிறான்? தன்னுடைய அருளை விரித்து வைத்து எதிர்பார்க்கிறான். என்ன எதிர்பார்க்கிறான்? பகலில் அடியார்கள் செய்த பாவத்திற்கு இரவில் மன்னிப்பு கேட்பார்களா என்று எதிர்பார்க்கிறான். வ இன்னல்லாஹ யப்சுத்து யதஹு பின் நஹாரி லியதூப முஸீஉல் லைலி. பகலெல்லாம் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான், தன் அருளை விரித்து வைத்து எதிர்பார்க்கிறான். யாருக்கு எதிர்பார்ப்பு? அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், இரவு பாவம் செய்தவர்கள் எப்படியாவது பகலில் பாவ மன்னிப்பு கேட்டுவிட மாட்டார்களா என்று எதிர்பார்க்கிறான். நாம் தான் குறைவு அன்பர்களே, நாம் தான் கேட்க தயக்கப்படுகிறோம், நாம் தான் அச்சப்படுகிறோம். நாம் செய்த தவறு மலை போன்று நமக்கு தெரிகிறது, அல்லது இன்று நாளை நாளை என்று ஒவ்வொரு நாளையும் கடத்தி கொண்டே இருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் ஒவ்வொரு நிமிடமும் எதிர்பார்க்கிறான் அடியார்களின் பாவ மன்னிப்பை. ஹதீஸிலே வருகிறது ஒரு செய்தி, நபிகளை சந்திக்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருகிறார்கள். வந்தவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், இன்னல்லாஹ யுக்ரிஉ அலைக்க ஸலாம், அல்லாஹ் உங்களுக்கு சலாம் சொன்னான். வ அலைக்க அல்லாஹு சலாம், அல்லாஹ்வே சலாம், உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும் என்று பதிலை சொல்லிவிட்டு என்ன செய்தி என்று ஹஜ்ரத் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் இடத்திலே கேட்க, ஜிப்ரீல் சொன்னார்கள், அல்லாஹ் ஒரு செய்தி சொன்னான், உங்கள் உம்மத்தில் யாராக இருந்தாலும் தன் மரணத்திற்கு ஒரு வருடத்திற்கு முன்பு தன் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய பாவங்கள் செய்திருந்தாலும் அதை நினைத்து வருந்தி கண்ணீர் விட்டு அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்டுவிட்டால் எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விடுவான். ஒரு வருடத்திற்கு முன்னால் பாவ மன்னிப்பு கேட்டால் மன்னிப்பு கிடைக்கும். நாயகம் சொன்னார்கள், ஒரு வருடம் எல்லாம் ரொம்ப அதிகம். எப்படி தெரியும் நான் ஒரு வருடத்திற்கு பிறகு இறக்கப் போகிறேன் என்று எனக்கு எப்படி தெரியும்? அல்லாஹ் வாய்ப்பு கொடுத்தான் தானே தௌபா செய்ய முடியும். நாயகம் சொன்னார்கள், இது ரொம்ப அதிகம், நீங்கள் போய் குறைத்து விட்டு வாருங்கள் அல்லாஹ்விடத்தில். ஜிப்ரீல் போனார்கள். போய் அல்லாஹ்விடத்தில் நாயகம் சொன்னதை சொன்னார்கள். அல்லாஹ் சொன்னான், குறைத்து விட்டான். இங்கே வந்தார்கள், ஒரு மாதமாக அல்லாஹ் குறைத்து விட்டான். மௌத்துக்கு ஒரு மாதத்திற்கு முன்பு தௌபா செய்தாலும் அந்த ஒரு மாதம் முன்பு வரை என்னென்ன பாவம் எல்லாம் இருக்கிறதோ எல்லாவற்றையும் அல்லாஹ் அழிப்பான். நாயகம் சொன்னார்கள், ஒரு மாதமும் அதிகம், குறைத்து விட்டு வாருங்கள். போனார்கள். அந்த ஒரு மாதத்தை ஒரே ஒரு நாளாக குறைத்தார்கள். நாளை மரணம், நாளை மரணம், இன்று இரவு வரை பாவம் செய்துவிட்டு இன்று இரவு பாவ மன்னிப்பு கேட்டாலும் மன்னிப்பு கிடைக்கும் என்று அல்லாஹ் சொன்னான் என்று சொன்னார்கள். நாயகம் சொன்னார்கள், ஒரு நாளும் அதிகம்தான், ஒரு நாளும் அதிகம்தான், நீங்கள் குறைத்து விட்டு வாருங்கள். போனார்கள், மறுபடியும் வந்தார்கள். நாயகமே, ஒரு மணி நேரம், ஒரு மணி நேரம், ஒருவர் மரணிப்பதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பு அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் மன்னிப்பான். நாயகம் சொன்னார்கள், ஒரு மணி நேரமும் அதிகம்தான், குறைத்து விட்டு வாருங்கள். அல்லாஹ்விடத்தில் போய் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், நாயகமே ஹபீபிடத்திலிருந்து வருகிறேன், ஒரு மணி நேரத்திற்கு முன்பு தௌபா செய்தாலும் நீ மன்னிப்பாய் என்று சொல்கிறாய், ஆனால் நாயகம் இது பத்தாது, குறைக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே இப்பொழுது வாங்கி கொண்டு ஜிப்ரீல் வருகிறார். வந்தவர் சொன்னார், யா அல்லாஹ், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் சலாம் சொன்னான், உங்கள் உம்மத்தில் யார் தன் மரணத்திற்கு ஒரு வருடத்திற்கு முன்போ அல்லது ஒரு மாதத்திற்கு முன்போ அல்லது ஒரு வாரத்திற்கு முன்போ ஒரு நாளைக்கு முன்போ ஒரு மணி நேரத்திற்கு முன்போ கூட தௌபா செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, அவருக்கு மௌத் வந்து விட்டது, மௌத் கண்களிலே தெரிகிறது, நாவெடுத்து பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று நினைக்கிறான், ஆனால் அவரால் முடியவில்லை, நா எழ மறுக்கிறது. ஆனால் உள்ளத்தால் ஆஹா இவ்வளவு பாவம் செய்து விட்டோமே, இவ்வளவு தவறுகள் என் வாழ்க்கையில் நான் செய்து விட்டேனே என்று வருத்தப்படுகிறார் உள்ளத்தால். கவனிக்க வேண்டும், நாவால் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொல்ல முடியவில்லை, நாவால் அத்தூபு அலைஹி அல்லாஹ்வே என்னை மன்னித்து விடு என்று சொல்ல முடியவில்லை, ஆனால் உள்ளத்தால் வருத்தப்படுகிறார், இவ்வளவு காலம் இவ்வளவு பாவம் செய்து விட்டோமே என்று. கடைசி நிமிட்ல, அந்த கடைசி அந்த அந்த செகண்ட்ல நாயகம் சொன்னார்கள், நாயகத்திடத்திலே ஜிப்ரீல் சொன்னார்கள், அவர் உள்ளத்தால் வருந்தினாலும் அல்லாஹ் மன்னிப்பான். ஒரு வருடம் அல்ல, ஒரு மணி நேரம் அல்ல, அந்த கடைசி மினிட்ல, அந்த நிமிடத்தில் கூட அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்டால் மன்னிப்பு உண்டு, அது உள்ளத்தால் நினைத்து வருந்தினாலும் பரவாயில்லை என்று அல்லாஹ் சொன்னான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஜிப்ரீல் சொன்னார்கள். எவ்வளவு அல்லாஹ் இரக்கமானவன், அல்லாஹ் எவ்வளவு மன்னிப்பாளன். தன்னை குறித்து பல இடங்களில் அல்லாஹ் சொல்லும் பொழுது கஃபார் என்று தான் சொல்கிறான், நான் மன்னிக்கக்கூடியவன். கஃபூர் என்ற வார்த்தையை தான் பல இடங்களில் அல்லாஹ் பயன்படுத்துகிறான், நான் மன்னிப்பாளன். நீங்கள் ஒரே ஒரு வேலையை தான் செய்ய வேண்டும், என்னிடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும், அவ்வளவுதான். எவ்வளவு பாவங்கள் பெரும் மூட்டையாக இருந்தாலும் சரி, நான் நிச்சயம் நீங்கள் கேட்பதற்கு மன்னிப்பை தருவேன். அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், ஒரு அடியானின் ஒட்டகம் தொலைந்து போய்விட்டது. பல தடவை நாம் இந்த ஹதீஸை கேள்விப்பட்டிருக்கலாம். மறுபடியும் அதே ஒட்டகம் கிடைத்து விட்டது. சந்தோஷத்தில் சொன்னான், அல்லாஹ்வே நீ என்னுடைய அடிமை, நான் உன்னுடைய ரப்பு. தொலைந்து போனது மறுபடியும் கிடைத்து விட்டது. பாலைவனத்தில் வெட்டை வெளி மைதானத்தில் தனியாக விடப்பட்டவன் மறுபடியும் தன் ஒட்டகத்தை காணும் பொழுது நீ என் ரப்பு, நீ என்னுடைய அடிமை, நான் உன் ரப்பு என்று சந்தோஷத்தில் சொல்கிறான். உச்சகட்டமான மகிழ்ச்சி அது, தொலைந்து போனது திரும்ப கிடைத்த பொழுது. இதையெல்லாம் விட மிகப்பெரிய மகிழ்ச்சி அல்லாஹ்விற்கு உண்டு என்றால் அடியார்கள் அல்லாஹ்விடத்தில் கண்ணீர் விட்டு கேட்கிற பொழுதுதான், தௌபா செய்கிற பொழுதுதான், பாவ மன்னிப்பு செய்கிற பொழுதுதான். அன்பு சகோதரர்களே, இந்த நாளை அதற்கென்று பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிகமாக அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேளுங்கள். குறிப்பாக இது கடைசி ஜும்மா. அடுத்த ஜும்மாவில் இந்த நாட்டை ஆளுபவர்கள் யார் என்று முடிவு தெரிந்துவிடும். அதிகம் அதிகம் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்து கேட்க வேண்டிய மிக பிரதான கோரிக்கை, நல்லாட்சியை கொடு என்று, நல்லவர்களை தேர்ந்தெடுத்து தா என்று. எவ்வளவு பெரிய ஊழல்கள் இருந்தாலும், எவ்வளவு பெரிய மக்கள் சூழ்ச்சிகள் இருந்தாலும், நாம் கேட்கக்கூடிய அந்த மன்னிப்பும் அந்த கண்ணீரும் அல்லாஹ்விடத்தில் வைக்கக்கூடிய உறுதியான கோரிக்கையும் பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துவிடும் நிச்சயமாக. அன்பு சகோதரர்களை, குறைந்தபட்சம் உங்களிடத்திலே நான் சொல்லுகிறேன், இந்த பத்து நாட்களில் ஒரு நாளைக்கு ஆயிரம் முறை இஸ்திக்ஃபார் ஓதுங்கள். குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் ஆயிரம் முறை இஸ்திக்ஃபார் ஓதுகிற வழமையை கொண்டு வாருங்கள். எல்லோ